சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதும் எடப்பாடி அருகே சரபங்கா நதியின் அருகிலேயே கார்த்தி கணக்கனூர் ஏரி தண்ணீரின்றி வறண்டு கிடப்பதற்கு தமிழக அரசும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுமே காரணம் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் சேலம் ஏற்காட்டிலிருந்து தொடங்கும் சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆங்காங்கே குடியிருப்பு வீடுகளும் விவசாய வணிக கடைகளும் தண்ணீர் புகுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் எடப்பாடி ஒன்றியம் தாதாபுரம் ஊராட்சியில் உள்ள சரபங்கா நதியின் அருகிலேயே இருக்கும் கார்த்தி கணக்கனூர் ஏரிக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கினால் தண்ணீரின்றி வறண்டு கிடக்கின்றது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் மற்றும் விவசாய சங்கத்தினர் கார்த்தி கனகனூர் ஏரியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சரபங்கா நதியில் கரையை உடைத்து கார்த்தி கணக்கனூர் ஏரிக்கு தண்ணீர் கொண்டு செல்ல விவசாயிகள் முயற்சிப்பதாக வந்த தகவலை அடுத்து எடப்பாடி போலீசார் கூடுதல் போலீசாரை குவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பின்னர் விவசாயிகள் சங்கத்தினரும் காவிரி நீர் நடவடிக்கை குழுவினரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மீதும் தமிழக அரசின் மீதும் குற்றச்சாட்டை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழு மாநில தலைவர் வேலன் கூறும்போது, நீதிமன்ற நீதியரசர் தமிழகத்தில் தண்ணீரை சேமித்து வைக்க தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தும் சரபங்கா நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது சுமார் 10 TMC தண்ணீர் வீணாக கடலுக்குள் சென்றுள்ளது எனவும், சரபங்கா நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அதன் அருகிலேயே உள்ள ஏரிகளுக்கு கூட வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் தண்ணீர் செல்லாமல் இந்த கார்த்தி கணக்கனூர் ஏரி உள்ளிட்ட பல்வேறு ஏரிகள் தண்ணீரின்றி வறண்டு கிடப்பதாகவும், வறண்ட 100 ஏரிகளுக்கு காவிரி உபரி நீர் நிரப்பும் திட்டத்தை நிறைவேற்ற தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும், தண்ணீர் இருந்தும் ஏரிகள் வறண்டு கிடப்பதற்கு தமிழக அரசும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுமே காரணம் என்று கூறினர். ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் காவிரி உபரி நீர் நடவடிக்கை குழுவினர் மற்றும் எடப்பாடி வட்டார விவசாய சங்கத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.
வர மாதிரி எடுப்பா.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா தம்பி, கை மட்டும் நீட்டுங்க. தலைவர் ரெடி, என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க அப்படி.
கடந்த புயல் மழையின் காரணமாக சரபங்காவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 10 TMC தண்ணி வீணாக கடலில் கலந்திருக்கின்றது. இந்த ஏரி பொம்மசமுத்திரம் அம்மன் ஏரி இரண்டு ஏரிகளும் வறண்டு கிடக்கின்றது. காரணம், வாய்க்கால்கள் தூர்வாரப்படாத காரணத்தினால் அந்த தண்ணியானது மீண்டும் சரபங்காவில் கலந்து காவிரியில் கலந்து வீணாக கடலுக்கு சென்று விட்டது. எங்களுடைய கோரிக்கை எல்லாம் அங்க சரபங்காவிலிருந்து வருகின்ற வடகரை வாய்க்கால் வழியில் இருக்கின்ற உப்பாரப்பட்டி கலுங்கு, அதே போல புதுப்பாளையம் கலுங்கு, வேமநேரி நடுக்கலுங்கு, இந்த கலுங்குகள் எல்லாம் 6 அடி உயரம் பண்ணி கொடுத்தால் இந்த தண்ணியானது இந்த ஏரிகள் ரெண்டையும் நிரம்பியிருக்கும். சென்ற முறையும் இந்த இரண்டு ஏரிகளும் நிரம்பல் வீணாக காஞ்சி கிடக்குது. வீணா இன்றைக்கு தண்ணியானது இங்கிருந்து சென்று தேவூர், குள்ளம்பட்டி, செட்டிப்பட்டி இந்த பகுதியெல்லாம் வீணாக மழையில் மூழ்குது, பயிர்களும் மூழ்குது, பகுதியில் இருக்கிற வீடுகள்லாம் மூழ்கி இருக்குது. ஏன் இந்த அரசு இந்த நடவடிக்கை எடுக்கல? எங்களுடைய கேள்வி, கடந்த ஜூலை மாதத்தன்று சென்னை உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இந்த பருவ காலங்களில் வருகின்ற இந்த உபரி நீரை அரசு சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில இந்த நாங்க எங்களுடைய கோரிக்கை நாங்க கேட்கிறோம், ஏன் செய்யல அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு 10 டிஎம்சி தண்ணி வீணா கடலுக்கு போயிருச்சு. இன்னைக்கு பாருங்க, இந்த ஏரிங்கெல்லாம் வறண்டு கிடக்குது. எங்க இந்த விவசாயிகள்லாம் ஏன் அந்த மாதிரி வந்து அந்த வேதனைப்படுறாங்கன்னா இதுதான் காரணம். இந்த உபரி நீரை சேமிக்கிறதுக்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். வாய்க்கால்களை தூர்வாரணும். இந்த அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வாரணும். மழை காலங்கள் திடீர்னு எப்ப மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது. எந்த நிமிஷம் வேணாலும் மழை வருது. எந்த நிமிஷமும் ரெடியா இருக்கணும் பொதுப்பணித்துறை. நாங்க ஒரு நாளுக்கு முன்னாடி ஏற்காட்டுல மழை வந்துருச்சு, நான் கூப்பிட்டு பொதுப்பணி அதிகாரி சொல்றேன், சார் மதகை திறந்து விடுங்க, அந்த மாதிரி தண்ணி அங்க வந்து பயங்கரமான தண்ணி வந்துட்டு இருக்குது, அதிக அளவான தண்ணி வருது, கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றேன். இல்லைங்க, அப்படி உத்தரவு இல்லைங்கிறாரு. அவசர நிலையில கூட எப்படி உத்தரவு இல்லாத போயிடும்? அப்ப வந்து அணை புட்டுட்டு போனா நியாயமா? இதை வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடைய அலட்சியம் நான் சொல்றேன். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சரியான நேரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லைங்கிறது எங்களுடைய கருத்து. இதை அரசனுடைய கவனத்தை கொண்டு போகணுங்கிறதாக தான் நம்ம அரசு கெட்ட பேர் தேவை நாம சொல்லல. இது அரசு செய்ய வேண்டிய அதிகாரிகள் வந்து மெத்தனமாக இருக்கிறாங்க. அதனால வந்து தண்ணி 10 டிஎம்சி தண்ணி வீணா கடலுக்கு சென்று விட்டது. இது எங்களுடைய ஆதங்கமா நாங்க தெரிவிக்கிறோம் அரசுக்கு. இதை வந்து அனைத்து வாய்க்கால்களையும் தூர் வரணும். நாங்க சொன்ன மாதிரி உப்பாரப்பட்டி வெள்ளாளபுரம் வடகரை வாய்க்கால் இருக்கின்ற உப்பாரப்பட்டி கலுங்கு, புதுப்பாளையம் கலுங்கு, அதே போல வேமநீர் நடுக்கலுங்கு, இந்த கலுங்குகளை 6 அடி உயரம் உயர்த்தி கொடுக்கணும். காங்கிரீட் போட்டு உயர்த்தி கொடுக்கணும். இந்த ஏரிகள் எப்பவும் போல மாமூலா எல்லா ஏரிகளும் ஒரே டைம்ல நிரம்பணும். வீணாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக உபரி நீர் திட்டமே நாங்க வந்து போராடி கொண்டு இருக்கின்றோம். இப்ப 10 டிஎம்சி தண்ணி வீணா போயிருச்சு. எங்களுக்கெல்லாம் வந்து இங்க பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையா இருக்கின்றது. இதுக்காக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி உபரி நீர் திட்டத்திலே இன்னும் செய்ய வேண்டிய பைப் லைன் பணிகளையும் குழாய் பைப்புகளையும் இந்த 100 ஏரி திட்டத்தினுடைய பணிகளை விரைந்து முடிக்கணும். இது எங்களுடைய கோரிக்கை. இந்த 100 அதே போல அப்படி அபரிமிதமான தண்ணி வரும்போது இந்த அரசு உடனே பொதுப்பணியர் சொல்லியிருந்து அந்த பம்ப் பண்ணியிருந்தா 50 ஏரிகளை நிரப்பிருக்கலாம். 50 ஏரி நிரம்ப தண்ணி வீணா போயிருச்சு. பம்ப் பண்ணி பம்ப் பண்ணிட்டாங்க. நான் கேட்கறேன், சார் இந்த மாதிரி வீணா போற தண்ணி ஏன் சார் விடுறீங்க? இன்னைக்கு வந்து போய் வேற பகுதியெல்லாம் அடைச்சி எல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த தண்ணி நீங்க பம்ப் பண்ணிருக்கலாமே, எல்லா பம்ப் பண்ணிருந்தா 50 ஏரிகள் நிரப்பிருக்கலாம். இதுவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அப்படிலாம் இல்லைங்க, பண்ண முடியாதுங்கிறாரு. புட்டுக்கிட்டு போனா கூட தண்ணி கடலுக்கு தான் போகணும். ஆனா விவசாயிகளுக்கு அந்த 50 ஏரிகள் போய் நிரம்ப கூடாதா? இது எந்த விதத்தில் நியாயம்? இது பொதுப்பணித்துறை அதிகாரியுடைய பதில்.
இது வந்து நாங்க இதை வன்மையா கண்டிக்கிறோம். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உரிய நேரத்துல இதை வந்து எடுத்திருந்தா நாங்க இங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க எதுக்கு போராடுவோம்? தண்ணி வந்தா நாங்க போராடுவோமா? இதுதான் நான் வந்து அரசுக்கு நாங்க தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிக தண்ணி வருங்காலத்துல அந்த ரூல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. தண்ணி அதிக அபரிமிதமா வரும்போது எப்படி நீங்க அந்த கரெக்டா விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் பண்ணுவீங்களா? அதை வந்து அதுக்கு முன்கூட்டியான நடவடிக்கை எடுக்கணும்.